வணக்கம் மக்களே, நான் உங்கள் சுஜிதா. பல்லடத்துல இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ரொம்ப ரொம்ப புகழ் பெற்ற பொன்காளியம்மன் துர்கை கோவில் யாரால எப்போ கட்டப்பட்டுச்சு, அந்த கோவில் கட்டினதற்கு உண்மையான காரணம் என்ன, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வரலாற்று என்ன அப்படிங்கறது சோழர்களுடைய புத்தகத்திலிருந்து இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த கண்டென்ட் நம்மளோட ஓன் கண்டென்ட் கிடையாதுங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கமெண்ட் செக்ஷன்ல பல்லடம் பொன்காளியம்மன் கோயில் பத்தி பேசுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களே சோழன் பூர்வ பட்டயம்ங்கிற புக்ல இதுக்கான வரலாற்று இருக்குங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. சோ அந்த புக்ல இருக்கக்கூடிய வரலாற்று தான் இப்ப நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். சோழ மன்னராகிய கரிகால சோழனும் சேர மன்னராகிய சேரன் பெருமாளும் சேர்ந்து கட்டியதுதான் இந்த பல்லடம் பொன்காளியம்மன் கோவில் அப்படிங்கிறது. இந்த கோவிலை அவங்க எப்படி வடிவமைக்கிறாங்க அப்படின்னா, முதல் முதல்ல இந்த மன்னர்கள் காடுகளா இருக்கக்கூடிய பகுதியில ரெண்டு மூணு பேரை கூட கூப்பிட்டுக்கிறாங்க. கஸ்தூரி ரங்கப்ப செட்டியார், சமய முதலி, சடையப்பன் அப்படிங்கிற மூன்று பேர் இவங்களோட போனதா அந்த புஸ்தகத்துல குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த சோழ மன்னரும் சேர மன்னரும் இந்த மூணு பேரோட சேர்ந்து ஒரு ஒரு காடுகளுக்கா போறாங்க. ஒரு ஒரு காட்டுலயா கொஞ்சம் பகுதியை மட்டும் நகரமாக மாத்தி கொஞ்சம் கொஞ்சமா மக்களுக்கு தேவையான வாழ்வாதாரத்தை கொடுத்துக்கிட்டே வராங்க. அப்படி அவங்க வந்த ஒரு இடம் தான் பல்லன் வனம் அப்படிங்கிற இடம். இந்த இடத்துக்கு ஏன் இந்த பேர் வந்தது அப்படின்னா, ஒரு காலகட்டத்துல இங்க இருக்கிற எல்லா காடுகள்லயுமே இருளன் கம்யூனிட்டியை சேர்ந்த மக்கள் தான் வாழ்ந்துட்டு வந்தாங்க. இன்னைக்குமே தமிழ்நாட்டோட ஏகப்பட்ட காட்டு பகுதிகள்ல இந்த இருளன் அப்படின்னு சொல்லப்படுற இந்த ட்ரைபல் பீப்புள், ஆதிவாசி மக்கள் இன்னுமே வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. இன்னைக்குமே அவங்களுடைய வாழ்வாதாரமா வேட்டையாடி சாப்பிடுறதும், அங்க கிடைக்கக்கூடிய பழங்கள், காட்டுல எதெல்லாம் நேச்சுரலா கிடைக்குதோ அதை சாப்பிடுறது தான் இன்னைக்கும் அவங்களுக்கு வாழ்வாதாரமா இருந்துட்டு இருக்கு. அந்த கம்யூனிட்டி ஒரு காலகட்டத்துல எல்லா காடுகள்லயுமே காமனா வசிச்சுட்டு இருந்தாங்க. பொதுவாகவே அந்த கம்யூனிட்டியில தலைவர் அப்படிங்கிறவர் இருப்பாரு. இந்த பல்லன் வனத்துல இருந்த இருளர் கம்யூனிட்டியோட தலைவன் பேர் பல்லன். அதனால அந்த இடத்துக்கு பல்லன் வனம் அப்படிங்கிற பெயர் வைக்கப்பட்டிருந்தது. இந்த வனத்துக்கு மன்னரும் அவர் கூட இருக்கிறவங்களும் வராங்க. அந்த இடத்துல ஒரு நகரம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கம்யூனிட்டி பீப்புள்ஸ் கிட்ட கேக்குறாங்க. அவங்களும் அதற்கு ஒத்துழைக்கிறாங்க. அவங்க ஒத்துழைப்போட அவங்களை கொண்டே அங்க இருக்கக்கூடிய செடிகளை களைய ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்துல அந்த வனத்தை காவல் காத்துட்டு இருந்த துர்கை அம்மன் சேரன் கிட்ட வந்து பலி கேட்கிறாங்க. பொதுவாவே ஒவ்வொரு காட்டுக்கும் ஒரு காவல் தெய்வம் இருக்குங்க. அதுலயும் அது பெண் தெய்வமாகத்தான் இருக்கும். முக்காவாசி துர்கை அம்மனாகத்தான் இருக்கும். அதே மாதிரி இந்த காட்டுக்குரிய காவல் தெய்வமாக துர்கை அம்மன் இருந்திருக்காங்க. இந்த காவல் தெய்வங்கள் அப்படிங்கிறவங்க இதற்கு முன்னாடி வாழ்ந்த முன்னோர்களால நியமிக்கப்பட்டிருப்பாங்க. இந்த காட்டை யாரும் அழிச்சிடக்கூடாது, எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக காவல் தெய்வங்களை நியமிப்பாங்க. இப்ப நமக்கு ஓரளவுக்கு புரியும் ஏன் ஊருக்கு ஊர் காவல் தெய்வம் இருக்காங்க அப்படின்னு. ஏன்னா ஒரு ஒரு இடத்துலயும் ஒரு காட்டை அழிச்சு ஒரு ஊரை ஏற்படுத்தும் பொழுது அந்த காட்டுக்கு காவல் தெய்வமா இருந்த அம்மனே அந்த ஊருக்கு காவல் தெய்வமாவும் மாறிடுறாங்க. அந்த வகையில துர்கை அம்மன் சேரமான் கிட்ட சொல்றாங்க, இந்த காட்டுக்கு நான் தான் காவல் தெய்வமா இருக்கேன், என்னை வணங்கிய பிறகுதான் இந்த இடத்துல நகரம் அமைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சேரமான் சமய முதலி மூலமாக அம்மன் கிட்ட பேசுறாரு. சோழ மன்னனை கொண்டு ஒரு கோவில் கட்டி தருவதாக சொல்லுங்க, நிச்சயமா ஒரு கோவில் கட்டலாம், அந்த கோவில்ல அம்பாளை நம்ம பிரதிஷ்டை செய்யலாம், அது வரைக்கும் அம்மன் பொறுத்திருக்கும்படியாக சொல்லுங்கன்னு சொல்றாரு. இதை சமய முதலி அம்மன் கிட்ட தெரிவிக்கவும் அம்மனும் அதற்கு பொறுத்திருக்கிறதுக்காக சம்மதிக்கிறாங்க.
இதற்கு பின்னாடி அங்க இருக்கிற இருளன் மக்களை வச்சு அந்த இடத்த ஃபுல்லா சமன்படுத்துறாங்க. ஒரு அழகான நகரத்தை ஏற்படுத்துறாங்க. இந்த நகரத்துல குடியிருக்கிறதுக்காக பதினஞ்சாதி பல்குடி மக்களை கூட்டிட்டு வந்து அங்க குடி வைக்கிறாங்க. யார் இந்த பதினஞ்சாதி பல்குடி மக்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த காலகட்டத்துல ஒரு ஒரு தொழிலையும் ஸ்பெசிபிக்கான ஒரு ஜாதியை சேர்ந்தவங்க மட்டும்தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்ப அரசாடுறாங்கன்னா அவங்க சத்திரியர்களா இருப்பாங்க, வேதம் சொல்றாங்கன்னா அவங்க பிராமணர்களா இருப்பாங்க, ஒருத்தன் வணிகம் செய்யறாங்கன்னா அவங்க செட்டியாரா இருப்பாங்க, மண்பாண்டங்கள் செய்யறாங்கன்னா குயவர்களா இருந்திருப்பாங்க, துணி துவைக்கிறாங்கன்னா வண்ணார்களா இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு தொழிலை செய்வதற்குமே ஒரு செட் ஆஃப் மக்கள் இருந்தாங்க. அதே மாதிரி யார் எந்த தொழில் விருப்பப்பட்டாலும் அதை செய்யலாம், அப்படி செய்யக்கூடியவர்கள் இந்த ஜாதி அப்படின்னு கன்சிடர் பண்ணப்பட்டாங்க. அந்த மாதிரி பதினெட்டு ஜாதிகளை சேர்ந்த மக்களை ஒரே இடத்துல குடி வைக்கிறாங்க. ஏன்னா எல்லா மக்களும் ஒரே இடத்துல குடியிருந்தா எல்லாருக்கும் எல்லாரும் உதவியாக இருப்பாங்க. எல்லாரும் எல்லாரோடையும் கம்யூனிகேட் பண்ணும்போதுதான் ஒரு ஊர் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அப்படி குடி வைக்கிறாங்க. இந்த பதினெட்டு ஜாதி மக்களுக்குமே ஒரு தலைவர் கண்டிப்பாக இருப்பாங்க. ஒரு ஒரு ஜாதியிலையும் ஒரு ஒருத்தர் தலைவராக இருப்பாங்க. அப்படி தலைவரா இருக்கக்கூடியவர்கள் எதுக்கு நியமிக்கப்படுறாங்கன்னா, அங்க ஏதாவது ஒரு பஞ்சாயத்து அப்படி நடக்குதுனாலும் அந்த தலைவர்கள் போய் அதை அட்டன் பண்ணுவாங்க. இல்ல ஊருக்கு காமனா ஏதாவது ஒரு விஷயம் சொல்லணும்னாலோ அதை போய் அவங்க அட்டன் பண்ணி என்னன்னு கேட்டுட்டு வருவாங்க. இப்போ ஒரு மன்னரை பார்க்க போகணும் அப்படிங்கிறப்போ ஒட்டுமொத்த கூட்டமா போகாம அந்த தலைவர் மட்டும் மன்னரை பார்த்து என்ன விஷயங்கிறத தெரிவிப்பாரு. பொதுவா இந்த தலைவர் அப்படிங்கிறவரே ஒரு பொசிஷன்ல அவர் இல்ல, அவர் ஒரு ரெப்ரசன்டேட்டிவா தான் இருந்திருக்காரு. அதாவது அவர் ஏதாவது ஒரு விஷயத்தை தெரியப்படுத்தணும்னா மக்கள் கிட்ட கேட்டுட்டு மன்னன் கிட்ட தெரியப்படுத்தி அதுல மக்களுக்கும் சம்மந்தம் இருந்தாதான் அது அந்த இடத்துல நடைமுறைக்கே வந்திருக்கு. அந்த மாதிரியான ஒரு ரெப்ரசன்டேட்டிவா இந்த கூட்டத்துக்கு நான் தலைவர் அப்படின்னு ஒரு ரெப்ரசன்டேட்டிவா அவங்க இருந்திருக்காங்களே தவிர ஒரு லீடரா ஒரு தலைவரா அவரு இல்ல. சோ அந்த மாதிரியான தலைவர்கள் ஒரு ஒரு ஜாதிக்கும் தனியா அமைக்கப்பட்டிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய பதினஞ்சாதி மக்கள்ல ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு தலைவர் இருந்திருக்காங்கன்னு நான் சொன்னேன். அதன்படி உழவு துறைக்கு, அதாவது வேளாளர் துறைகளுக்கு தலைவனாக சோழ தேசத்து தென்திசை நகர வேளாளர் பள்ளியப்பனை சடையப்பன்கிறவரை நியமிச்சிருக்காரு. அதே போல அந்த ஊரினுடைய ஒட்டுமொத்த கணக்கு பிள்ளையாக ஞானசிவம் பிள்ளை அப்படிங்கிறவங்களை நியமிச்சிருக்காங்க. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய வணிகர்களுக்கு செட்டியார்களுக்கு தலைவனாக ஸ்ரீரங்க செட்டியார் அப்படிங்கிறவரை கஸ்தூரி ரங்கப்ப செட்டியார் நியமிச்சிருந்திருக்காரு. அதே போல அந்த ஒட்டுமொத்த நிலத்துக்கும் பாதுகாப்பாளரா கண்காணிப்பாளராக பணிக்க மண்ணடி அப்படிங்கிறவரை பூவிலவர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க, அவரை நியமிச்சிருந்திருக்காங்க. சோ இதெல்லாம் ஏன் நான் இப்போ மென்ஷன் பண்ணி சொல்றேன் அப்படின்னா, அந்த கமெண்ட்ஸ்ல அவங்க சொல்லும் பொழுதே சொல்லியிருந்தாங்க, இன்னமும் அந்த கோவிலுக்கு வெளியில பணிக்க மண்ணடி அப்படிங்கிறவருடைய சிலை இருக்கிறதாக, அதை வச்சுதான் இந்த கோவில் இந்த ஊர்ல இருக்கிறத நான் கன்ஃபார்ம் பண்ணேன் அப்படிங்கறதையும் அவங்க சொல்லியிருந்தாங்க. சோ அதனால ஒரு ஒரு பேருமே வரலாற்றுல முக்கியம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனாலதான் ஒரு ஒரு பேரையுமே நான் மென்ஷன் பண்ணி சொல்றேன். நான் அந்த கோவிலுக்கு போனது கிடையாது. சோ நீங்க அந்த சிலை பார்த்திருக்கீங்களா, அந்த கோவில் பத்தி உங்களுக்கு எவ்வளவு தெரியுங்கிறத நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த ஊரை கட்டுறதுக்காக சேரன் பெருமாள் முன்னூறு தங்க காசுகள் கொடுத்திருக்காரு. முப்பது விடாமரைப்பு நன்சை புன்சை நலங்களும் கொடுத்திருக்காங்க. இந்த விடாமரைப்பு அப்படிங்கிறது ஒரு சின்ன இடம், கொஞ்சமான இடம் அப்படின்னு காமிக்குதே தவிர எக்ஸாக்டா தமிழ்ல அதுக்கு என்ன மீனிங், அது என்ன வார்த்தை அப்படிங்கறதே எனக்கு நிஜமாவே புரியல. சோ ஒரு நன்சை புன்சை நிலங்கள் ஓரளவுக்கு அவங்க கொடுத்திருந்திருக்காங்க.
இதற்கப்புறமா இந்த மன்னனுடைய பேரால நான்கு தூண்கள் அந்த இடத்துல எழுப்பப்பட்டிருக்கு. இவர் கொடுத்த காசுல இதை நாங்க கட்டியிருக்கோம் அப்படிங்கிறதுக்கு ஆதாரமாக நான்கு தூண்கள் கட்டியிருந்திருக்காங்க. அது போக மன்னன் தங்குவதற்காக பிரத்யேகமான ஒரு அரண்மனையும் அரண்மனையோடு சேர்ந்த ஒரு குளமும் கட்டப்பட்டிருந்திருக்கு. இதையெல்லாம் கட்டி நகரத்தை அமைச்சு முடிச்சதுக்கு அப்புறமா கோவில் கட்டுறாங்க துர்கை அம்மனுக்கு. அவங்க வாக்கு கொடுத்தபடியே கரிகால சோழனை கொண்டு ஒரு கோவில் கட்டுறாங்க. நிறைய வரலாற்று பதிவுகள்ல பார்த்தோம்னா கோவிலை கட்டியது பர்டிகுலர்லி ஒரு சோழ மன்னனாகத்தான் இருந்திருக்காங்க. சோ சோழ மன்னர் துர்கை அம்மனுக்கு அந்த கோவிலை கட்டி தராரு. கோவில் கட்டினதுக்கு அப்புறமா உத்தம பண்டிதர் அப்படிங்கிறவரை வச்சு துர்கை அம்மனினுடைய விக்கிரகத்தை கோவிலுக்குள்ள அஷ்டம மந்திரத்தை கொண்டு பிரதிஷ்டை செய்யறாங்க. அன்னில இருந்து துர்கை அம்மன் வணங்கப்படவும் செய்யறாங்க. துர்கை அம்மன் இந்த காட்டுக்கு எப்படி காவலா இருந்தேனோ அதே மாதிரி இனி இந்த ஊருக்கு நான் காவலாக இருக்கேன், ஆனா எனக்கு வேண்டிய முப்பலிய வருஷா வருஷம் தரணும் அப்படின்னு சொல்றாங்க. துர்கை அம்மன் கேட்டதை போலவே அவங்களுக்கு ஒரு ஆடு, ஒரு கோழி, ஒரு பன்றி முப்பலியாக கொடுக்கப்படுது. அம்மனும் ரொம்பவே சந்தோஷப்பட்டு இந்த காட்டுக்கு நான் எப்படி இவ்வளவு நாள் காவலா இருந்தேனோ அதே மாதிரி இந்த ஊர் மக்களுக்கும் நான் இனி காவலா இருப்பேன், ஆனா வருடம் ஒரு முறை எனக்கு இதே மாதிரி முப்பலி கொடுத்து வணங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதன்படி ஊர் மக்களும் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு மிகப்பெரிய திருவிழாவாக மூன்று பலிகள் கொடுத்து, அது போக ஒரு எருமை கிடாவும் பலியாக கொடுத்து அவங்க அவங்க வீட்டுல எல்லாரும் விளக்கேற்றி அவங்க அவங்க வீட்டுல பொங்கல் வச்சு எல்லாருமா அதை கோவிலுக்கு கொண்டு வந்து ஒன்றாக சேர்ந்து ஒரு பெரிய திருவிழா நடத்தி அம்பாளை வழிபட்டு இருக்காங்க. அந்த வகையில துர்கை அம்மனும் அந்த ஊருக்கு காவல் தெய்வமாக இருந்திருக்காங்க. இதனாலதான் இன்னைக்குமே பாத்தீங்கன்னா கிராமப்புறங்கள்ல எல்லாம் பொங்கல் வைக்கிறது அப்படிங்கிறது திருவிழாங்கிறது எல்லாம் மிகப்பெரிய விஷயமாக இருக்கு. ஏன்னா அன்னைக்கு காலகட்டத்தில இருந்தே ரொம்ப சஸ்டெயின்டா இன்னுமே வழக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் அது இருந்துட்டு இருக்கு. ஒரு கோவில் கட்டினதுக்கு அப்புறமா அந்த கோவில்ல முக்கியமா நிர்வாக பணியில ஒரு ஆளை நியமிப்பாங்க. முருகன் பண்டாரம் அப்படிங்கிறவரு இந்த கோவிலுக்கு நியமிக்கப்பட்டிருக்காரு. அது போக இந்த கோவிலை சுற்றி இந்த கோவிலிற்கான வேலைகளை செய்வதற்காக கைகோளர்கள் அப்படின்னு சொல்லப்படுறவங்க முப்பது குடும்பம் நியமிக்கப்பட்டிருக்காங்க. யார் இந்த கைகோளர்கள் அப்படின்னா துணி நெய்யக்கூடிய வீவர்ஸா இருந்திருக்காங்க. அது போக அவங்க மிலிட்ரியிலயும் ரொம்ப முக்கியமான பங்கு வகிச்சிருந்திருக்காங்க. ரொம்ப முக்கியமான வாரியர்ஸா சோல்ஜர்ஸா இருந்திருக்காங்க. சோழர்கள்ல தெரிஞ்ச கைகோளர் படை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு படையாவுமே இருந்திருக்கு. அதனால சோழர்களுடைய வரலாற்றிலேயே ரொம்ப முக்கியமா இருந்தவங்க கைகோளர்கள். அதனால சோழர்கள் எப்பவுமே கோவிலுடைய பணியை செய்வதற்கும் கோவில்ல தங்குறதுக்கும் கைகோளர்களுக்கு மட்டுமே அந்த காலத்துல ஸ்பெஷலான ஒரு அனுமதி கொடுத்திருந்திருக்காங்க. முப்பது குடும்பங்கள் அங்க தங்கி இருந்திருக்காங்க. அவங்களுக்கு தலைவராக சிராமலை அப்படிங்கிறவர் இருந்திருக்காரு. அது போக கோவிலுக்குன்னே நியமிக்கப்பட்ட தாசிகள் இருந்திருக்காங்க. அவங்களுக்கு தலைவியாக செம்மி மாணிக்கி அப்படிங்கிறவங்க இருந்திருக்காங்க. இந்த இடத்துல நம்ம முக்கியமான ஒரு விஷயத்த கவனிக்கணும். கோவிலினுடைய தாசிகள் அப்படின்னு சொல்லும் பொழுது முழுக்க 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 தன்னை தெய்வத்துக்கே அர்ப்பணிச்சுக்கிட்டவங்க, கோவில்ல நடனம் ஆடுறதுக்காக மட்டுமே உயிரோட வாழ்ந்தவங்க அப்படிதான் அவங்கள சொல்லணும். அந்த அளவுக்கு தூய்மையான ஒரு தொழிலை அவங்க செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. பொதுவாவே ஒருத்தவங்க பயங்கர கடவுள் பக்தியா இருந்தாங்கன்னா தாசன் அப்படின்னு சொல்லுவாங்க. ராமதாசன், கிருஷ்ணதாசன், அதற்கெல்லாம் வந்து கிருஷ்ணருக்கு ரொம்ப டிவோட்டியா இருக்காங்க, ராமருக்கு ரொம்ப டிவோட்டியா இருக்காங்க அப்படின்னா தாசன் அப்படிங்கிற பதத்தை ஆண்களுக்கு யூஸ் பண்ணுவாங்க.
அதே மாதிரி ஒரு பெண் ரொம்ப டிவோஷனலா இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக தான் தாசிங்கிற பதத்தை யூஸ் பண்ணாங்க. காலப்போக்குல அதனுடைய அர்த்தமும் அவங்களுடைய வாழ்க்கை முறையுமே பிற்காலத்துல வந்த மன்னர்களால மாற்றப்பட்டுருச்சு. சோ அவங்களுடைய தலைமையாக செம்மி மாணிக்கிங்கிறவங்க இருந்திருக்காங்க. அந்த கோவிலினுடைய கணக்கு பிள்ளையாக அக்கௌண்டன்டாக கச்சமுதலி அப்படிங்கிறவர் இருந்திருக்காரு. இந்த கோவில் முதல் முதல்ல அமைக்கப்பட்ட காலகட்டத்துல இந்த துர்க்கை அம்மனினுடைய பேர் பலவிடத்த துர்க்கை அம்மன் அப்படின்னு வழங்கப்பட்டிருக்கு. பல்லன்வனம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிற துர்க்கை அம்மன் அப்படிங்கிறதுனால பலவிடத்து துர்க்கை அம்மன் அப்படின்னு வழங்கி இருந்திருக்காங்க. நாளாக நாளாக இந்த பல்லன்வனம் அப்படிங்கிற பேரே பல்லடம்னு மருவிடுச்சு. அதனால துர்க்கை அம்மனினுடைய பேரும் மாற்றப்பட்டு பொன்காளி அம்மன் அப்படின்னு வழங்கப்பட்டிருந்திருக்காங்க. இதுதான் இந்த கோவிலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வரலாறு அந்த புஸ்தகத்துல கொடுக்கப்பட்டிருந்திருக்கு. இப்போ ரீசெண்டா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோவில்ல கும்பாபிஷேகம் ரொம்ப ரொம்ப ஃபேமஸா விமரிசையாக நடக்கப்பட்டிருந்திருக்கு. நீங்க யாராவது அந்த கும்பாபிஷேகத்தை பார்த்திருக்கீங்க, அந்த கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா அந்த கோவில் பத்தி நான் சொன்ன இந்த வரலாற்றுல உங்களோட தாட்ஸ் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு வரலாற்று புத்தகத்துல இருந்து நான் ஒரு வரலாறை படிக்கிறேன். சோ ஒரு வரலாறு எப்படி அமைக்கப்பட்டிருக்கு, எப்படி இருக்குங்கிறதெல்லாம் ரொம்பவே வித்தியாசமா இருந்தது. அதுவும் இல்லாம அந்த புக்ல இருக்கக்கூடிய தமிழ் ரொம்ப ரொம்ப ஓல்டான தமிழ். எனக்கு தெரிஞ்ச ஒரு இருநூறு வருஷம் முன்னாடி எழுதின புக்காக இருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். அப்பைக்கும் இப்பக்குமே தமிழ்ல அவ்வளவு ஒரு வித்தியாசம் இருந்தது. நிறைய வார்த்தைகள் புதுசா இருந்தது. சோ அந்த புக்கை படிச்சது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்தது. இந்த வரலாற்றை பத்தின உங்களோட தாட்ஸ் என்னன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வேற ஏதாவது டாபிக் பத்தி நம்ம பேசணும் அப்படின்னு நினைச்சாலும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. கண்டிப்பா அப்கமிங் வீடியோஸ்ல அதை பத்தி நம்ம பேசலாம்.